Hi friends, welcome to ஆறு கலை சமையல். ஆறு கலை சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வெல்லத்தில் கேசரி செஞ்சாங்க கலேஷமாக, அந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ரவை எந்த அளவுக்கு தே தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு, எந்த அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லத்தை எடுத்து தண்ணி ஊற்றி, ரவைக்கு வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் மூணு டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றுவோம். அந்த அளவுக்கு வெல்லத்தை கரைச்சிக்கணும். வெல்லத்தை போட்டு தண்ணியை ஊற்றி பாவு காய்ச்சாமல் ஜஸ்ட்டு வெல்லத்தை மட்டும் கரைச்சி அந்த பக்கம் எடுத்து வச்சுருங்க. ஒரு வாணலி வச்சுக்கோங்க, கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. முந்திரி திராட்சை உங்களுக்கு எவ்வளோ போடணும்னு தேவைப்படுதோ அவ்வளவையும் போட்டு நல்லா பொன்னிறமாக புசு புசுன்னு உப்பி வர அளவுக்கு பொரித்து அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. மீதி நெய் இருக்கும்ல, அந்த நெய்யில் வந்து ஒரு டம்ளர் ரவை, ரெண்டு டம்ளர் ரவை, உங்களுக்கு எவ்வளோ ரவையோ வறுத்த ரவையோ வறுக்காத ரவையோ ஒரு வாட்டி போட்டு அந்த நெய்யில் வறுத்திங்கன்னா சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரவையை நான் இங்கிட்டு திரும்பிட்டு இங்கிட்டு திரும்புறதுக்குள்ளே ரவையை கொட்டிடுச்சு, கலையிடுச்சு. ஒரு டம்ளர் ரவையை அதில் கொட்டி கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு அந்த தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள் வெல்லம், அந்த வெல்லத்தை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான் ரவை வேகிற அளவுக்கு. ரவை வெந்தோடனே அந்த ஒரு ஒரே ஒரு பிஞ்சு வந்து கேசரி பவுட்ரு கலருக்காக சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கணுங்க, அப்போ தான் ஸ்வீட் எப்போதுமே எடுத்து கொடுக்கும். ஒரு பிஞ்சு கேசரி பவுட்ரு கலருக்காக ஒரே ஒரு பிஞ்சு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டு கிண்டு சிம்லேயே வச்சு கிண்டிட்டு, ஏலக்காய் பவுட்ரு வீட்டில் இல்லாதனால ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எனக்கு வேணான்னு சொல்லி கலையரசி கேட்காம நசுக்கி சேர்த்துடுச்சு. சேர்த்துட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றிட்டு வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் அதில் கொட்டி கிண்டு கிண்டுன்னு கிண்டி காலையில் டிஃபன்னு வந்து தோசை, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இந்த கேசரியும் எடுத்து வச்சு கொடுத்தா வேறு லெவலாக இருந்துச்சு போங்க. இனிமேல் நானும் சீனி போடாமல் வெல்லம் போட்டு தான் சென்னையில் போய் கேசரி செஞ்சு பாப்பாவுக்கு பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா செம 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 டேஸ்ட்டாக இருந்துச்சு. இனிமேல் வந்து ஒயிட் சீனி சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நாட்டு சக்கரை தான் சேர்க்கணும். அப்போ வந்து நம்ம வந்து கேசரிக்கு மட்டும் ஏன் ஒயிட் சீனி சேர்த்துக்கிட்டு இனிமேல் வந்து வெல்லத்தை நம்மளும் சேர்த்துக்கலாம். கலையை செஞ்சு நானும் கற்றுக்கிட்டேன். சூப்பராகவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரே ஒரு வாட்டி வெல்லம் போட்டு கேசரி செஞ்சு பாருங்கள். ரவை கேசரி சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள். பெரிய வீடியோயும் பாருங்கள், சின்ன வீடியோயும் பாருங்கள். வீடியோ ஏன் பார்க்கவே மாட்டீங்க? ப்ளீஸ் பா வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.